சிவா திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் நாற்பத்தி எட்டு. பண்டாய நான்மறை அனுபவத்துக்கு ஐயமின்மை உரைத்தல் திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். பண்டாய நான் மறையும் பாலனுகமாலயனும் கண்டாரும் இல்லை கடையேனை தொண்டாக கொண்டருளும் கோகழியம் கோமார்க்கு நெஞ்சமே உண்டாமோ கைமாறு ஊரை. உள்ள மல மூன்றும் மாய உகு பெரும் தேன் வெல்லம் தரும் பரியின் மேல் வந்து வள்ளல் மருவும் பெருந்துறையை வாழ்த்துமென்கள் வாழ்த்த கருவும் கெடும் பிறவிக்காடு. காட்டகத்து வேடன் கடலில் வலைவாணன் நாட்டில் பரிபாகன் நம் வினையை வீட்டியருளும் பெருந்துறையானம் கமல பாதம் அருளும் கெடநெஞ்சே வாழ்த்து. வாழ்ந்தார்களாவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்ந்துலகம் ஏத்த தகுவாரும் சூழ்ந்தமரர் சென்றிறைஞ்சி ஏத்தும் திருவார் பெருந்துறையை நன்றிறைஞ்சி ஏத்தும் நமர். நன்னி பெருந்துறையை நம் இடர்கள் போயகல எண்ணி எழு கோகழிக்கு அரசை பண்ணின் மொழியாலோடு உத்தர கோசமங்கை மன்னி கழியாது இருந்தவனை காண். காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் என பேணும் அடியார் பிறப்பகல காணும் பெரியானை நெஞ்சமே பெருந்துறையில் என்றும் பிரியானை வாயார பேசு. பேசும் பொருளுக்கு இலக்கிதமாய் பேச்சிறந்த மாசில் மணியின் மணி வார்த்தை பேசி பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன் நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்து. பேசி பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன் நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்து. சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.